கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பேசுகையில் அதிகாலை தொடர்பான ஹதீசுகள், அது சார்ந்த பல்வேறு செய்திகளை நாம் குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். காலை நேரங்களில் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமானதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஃபஜ்ருடைய தொழுகையை ஏற்படுத்தியிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சார்ந்த ஹதீஸை அது சார்ந்த விஷயங்களை ஹதீஸ்களில் குறிப்பிடும் பொழுது, ஒரு மனிதர் இரவு நேரத்தில் கடைசியாக உறங்கச் செல்கின்ற பொழுது இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தாக தொழுகிறார். தொழுதுவிட்டு மீதமுள்ள அமல்களை செய்து முடித்ததற்கு பின்னால் அவர் உறங்கச் செல்லுகிறார் என்று சொன்னால் அவர் இரவின் பாதி வரை அமல் செய்ததற்கான கூலியை பெற்றுக் கொள்ளுகிறார். இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தாக தொழு தொழுகும் பொழுது இரவின் பாதியை அமலில் கழித்த கூலி அவருக்கு கிடைக்கிறது. அதிகாலை எழுகிறார், தஹஜ்ஜத் தொழுகிறார், சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தாக தொழுகிறார் என்று சொன்னால் இரவின் மீதம் இருக்கக்கூடிய பகுதியை இபாதத்தில் கழித்ததற்கான கூலியை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த அடியாருக்கு தருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பொதுவாக தொழுகைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடைவெளி மிக அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் என்பது இஷாவுக்கும் ஃபஜ்ருக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு நேரம். மற்ற நேரங்களில் எல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கும், நான்கு ஐந்து மணி நேரங்கள் இருக்கும். ஆனால் இஷாவுக்கும் சுபுகுக்கும் மத்தியில் ஒரு நீண்ட இடைவெளி இருக்கிறது. இந்த நீண்ட இடைவெளி கூட இபாதத் இல்லாமல் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவையும் சுபுகையும் ஜமாத்தோடு தொழுகின்ற பொழுது அந்த நீண்ட இடைவெளியும் இபாதத்தால் நிரப்பப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த தொழுகை சார்ந்த விஷயங்களை நாம் சிந்திக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகட்டும் சஹாபாக்களாகட்டும் ஃபஜ்ர் தொழுகை மட்டுமல்ல ஏனைய எல்லா தொழுகைகளுக்குமே மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். லா ஹல்ல லிமன் தரக்க ஸலா, லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலா என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். தொழுகையை யார் விடுகிறார்களோ அவர்களுக்கு மார்க்கத்தில் எந்த விதமான பங்கும் கிடையாது. அறிஞர்களிலே இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களில் மிக மூத்த நிறைய இமாம்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவர் தொழுகையை வேண்டுமென்றே விடுகிறார் என்று சொன்னால், வளமையாக தொழுகாமல் இருக்கிறார் என்று சொன்னால், காபிர்களுக்கு என்ன ஒரு அந்தஸ்து கொடுக்கப்படுகிறதோ அதே விதமான கட்டமைப்பை தான், அதே விதமான அந்தஸ்தை தான் அந்த மனிதனுக்கும் கொடுக்க வேண்டும். அவரோடு சேர்ந்திருக்கக்கூடாது, சொத்துகளில் பங்கு வகிக்கக்கூடாது, அதே மாதிரி அவர் மரணித்தால் ஜனாசா தொழுகைக்கக்கூடாது என்று ஒரு அதிகப்படியான ஒரு கூடுதலான நிலைப்பாடுகளை கூட அறிஞர்களில் பலரும் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் தொழுகையின் முக்கியத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு மக்களை சஃபுகளில் சரி செய்துவிட்டு கடைசியாக தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டுகிறார்கள். தக்பீர் கட்டினதற்கு பின்னால் தொழுகையில் சூறாக்களை ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது பின்னால் இருந்த ஒருவர் கூறிய ஒரு வாள், கை வா கையில் இருக்கக்கூடிய கூறிய ஒரு வாளை எடுத்து ஹஜரத் உமர் ரலியல்லாஹுடைய முதுகின் பின்புறத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தடவை மிக வேகமாக குத்துகிறார். ரத்தம் உடலிலிருந்து பீரிட்டு வெளியே வருகிறது. நிலை தடுமாறிய உமர் ரலியல்லாஹு செஞ்ச வேலை என்ன? தன்னை யார் குத்தினார், தன்னை யார் கொலை செய்வதற்கு முற்பட்டார், அவரை நாம் பிடிக்க வேண்டும், என்னை எப்படி நீ இப்படி செய்யலாம் என்கிற அந்த சிந்தனை இல்லை. அந்த கடுமையான இக்கட்டான வேலை. ஒரு கொசு கடிச்சா கூட நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த சஹாபாக்களுடைய தொழுகைக்கும் நம்முடைய தொழுகைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உடலில் பாய்ந்த அந்த அம்பை எடுப்பதற்காக தொழுகை பயன்பட்டது. நான் தொழுகையில போய் தக்பீர் கட்டுறேன், அன்பை எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு அதனுடைய உணர்வு தெரியாதுன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா. நம்முடைய தொழுகை எப்படி இருக்கிறதுனா, தக்பீர் கட்டியதற்கு பின்னால் சஜிதா செய்யக்கூடிய இடத்துல ஒரு எறும்பு கடந்து சென்றாலும் கூட பிலாலுடைய ஞாபகம் நமக்கு வருகிறது. பள்ளிவாசல சரியா சுத்தம் செய்யல, இங்கே பாரு எறும்பு போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி தொழுகையிலே நம்முடைய கண்ணில் படக்கூடிய எறும்புகள் கூட நம்முடைய தொழுகையை பாழாக்குகிறது. சஹாபாக்களுக்கும் நமக்கும் மத்தியில் தொழுகையின் வித்தியாசம் இப்படித்தான் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். உமர் ரலியல்லாஹு தன்னை குத்திய அந்த மனிதர் அந்த குத்திய நேரத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, தனக்கு நேர் பின்னால் இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய கரத்தை பிடித்து முன்னால் இழுத்து நிற்க வைத்து விட்டு மூர்ச்சையாக கீழே விடுகிறார். அந்த நேரத்தில் கூட தொழுகை விடுபட்டு விடக் கூடாது என்பதில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு எந்த அளவுக்கு கவனமாக இருந்தாங்கிறத நாம யோசிக்கணும். தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை, ஜமாத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு மூர்ச்சையாக விடுகிறார்கள், சுயநினைவை இழந்து விடுகிறார்கள், ரத்தம் போய் கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு முதலுதவிய சிகிச்சை செய்யப்படுகிறது. கொஞ்ச நேரத்துல அவர்களுக்கு நினைவு மீண்டும் வந்த பொழுது பக்கத்தில் இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? இவர் தான் குத்துனார், நாங்கள் அவங்கள புடிச்சு வச்சிருக்கிறோம், அவங்கள நம்ம ஒரு வழி பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க, உங்களை காப்பா காப்பாத்திடலாம், இதெல்லாம் சொல்லல. முதல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு கண் முழிச்ச உடனே சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அமீருல் முஃமினீன், நீங்கள் ஃபஜ்ர் தொழுகவில்லைன்னு சொன்னாங்க. நம்மள எத்தனை நபர்கள் வீட்டில் இன்னும் சொகுசாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசலில் தொழுக வைக்கக்கூடிய சப்தங்கள் வெளியே மைக்கு போட போட போடாமல் கேட்கக்கூடிய அளவிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட மிக சாதாரணமாக தொழுகையை விட்டு கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கை ஆறு ஏழு தடவை கத்தியால் குத்துப்பட்டு உடலிலிருந்து ரத்தங்கள் வெளியே வந்து மூர்ச்சையாகி மீண்டும் நினைவு வந்த பொழுது அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் ஃபஜ்ர் தொழுகவில்லை. உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்ன கேட்டிருக்கணும்? நாம் நம்முடைய நிலைப்பாட்டோடு அந்த ஹதீஸை ஒப்பிட்டு பார்த்து வருகிறோம். நாமளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்னு சொல்லி சொன்னா, நான் கத்தியில குத்துப்பட்டு கிடக்கிறேன், உயிர் போகக்கூடிய நிலைமையில இந்த தொழுகை முக்கியமா, குத்தனவன் என்ன செஞ்சீங்கன்னு நம்ம கேட்டிருந்திருப்போம். உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, மக்களின் தொழுகை என்னானது? எவ்வளவு அழகான ஒரு உரையாடல், கடைசி கட்ட உரையாடல்ங்கிறத நாம பார்க்கிறோம்.
மயக்கம் வந்து மீண்டும் முழிக்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு சொல்லப்பட்ட வார்த்தை, தொழுகையை நீங்கள் விட்டுவிட்டீர்கள், நீங்கள் இன்னும் ஃபஜ்ர் தொழுகல. ஒரு சஹாபி சொல்றார், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நான் தொழுகையில இருக்கும் பொழுது குத்தப்பட்டேன், பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் தொழுது விட்டார்களா, அவர்களுடைய தொழுகை பரிபூர்ணமாக முடிந்து விட்டதா என்று கேட்கப்பட்ட பொழுது உமர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்கள், நீங்க தான் இன்னும் தொழுகல. அந்த நேரத்தில் உடலிருந்து ரத்தம் வெளியே போகிறது, எந்திரிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உமர் ரலியல்லாஹுக்கு இல்லை. தைமம் செய்கிறார்கள், அந்த ரத்தம் ஓடக்கூடிய நிலையிலேயே அவர்கள் தொழுகிறார்கள். தைமம் செஞ்சுவிட்டு ரத்தம் ஓடக்கூடிய நிலையிலேயே தொழுதுவிட்டு அப்பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்னன்னா, லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக ஸலாத், தொழுகையை விடு விடக்கூடியவனுக்கு மார்க்கத்தில் எந்த விதமான பங்கும் கிடையாதுன்னு சொன்னார். நம்முடைய நிலைமையை நாம் இந்த இடத்தில் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். உயிர் போகக்கூடிய அளவிற்கு உள்ள நிர்பந்தங்கள் இருந்தாலும் கூட சஹாபாக்கள் தொழுகையை மிக நேர்த்தியாக நிறைவு செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழுகை அந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். பெரும்பாலும் தொழுகாதவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நான் என்னதான் தொழுதாலும் எனக்கு என் கஷ்டம் நீங்கிறது இல்லை, எனக்கு என்னுடைய கஷ்ட சிரமங்கள் நீங்கிறது இல்லை, நான் ஏன் தொழுகணும், நான் தொழுகாமல் இருக்கக்கூடிய காலத்துல கூட எனக்கு ஏதாச்சும் அஞ்சு பத்து லாபம் கிடைக்கிறது, நான் பள்ளிவாசலுக்கு வந்தால் எனக்கு லாபம் இல்லை, எனக்கு தொழுகை இல்லை, எனக்கு தொழுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்றார். நாம் சற்றே சற்றே யோசிக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்திருக்கிற நியமத்துல பெரிய நியமத்து என்னன்னா, இந்த நொடி பொழுது நம்மை ஹயாத்தாக வைத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் ஹயாத்தாக இருக்கிறோம். ஒரு நொடிக்கு உலகத்திலே ஆயிரக்கணக்கான நபர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நொடியில இந்த நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட உலகெங்கும் பல்வேறு இடங்களிலே சரியான காரணத்திற்காக அநியாயத்திற்காக பல நபர்கள் இறந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நம்மை ஹயாத்தாக வைத்திருக்கிறான். நாம் சற்றே மருத்துவமனைகளுக்கு சென்று, அதுவும் புற்றுநோய் சார்ந்த விஷயங்களிலே நாம் போய் பார்க்கிறோம். ஐந்து வயது மூன்று வயது குழந்தைகளுக்கு சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது, புற்றுநோய் இருக்கிறது. இத்தனை நோய்களை விட்டு அல்லாஹ் நம்மை ஆஃபியத்தாக சலாமத்தாக வைத்திருக்கிறார். ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சராசரி உணவு உட்கொள்ளக்கூடிய நிறைய நபர்கள் இந்தியாவில் இருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சராசரி உணவு உட்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு மூன்று வேளை உணவை சலாமத்தாக நிம்மதியாக கண்ணியமாக கொண்டு வந்து சேர்க்கிறார். அடுத்த நபர்களிடத்திலே யாசகம் கேட்டு உண்ணக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய வீட்டில் நம்முடைய இல்லத்தில் நமக்கான ரிசுக்கை கொண்டு வந்து அல்லாஹ் கண்ணியமாக சேர்த்திருக்கிறான். இத்தனையும் நமக்கான நியமத். இறைவன் எவ்வளவுதான் கொடுத்தாலும் கூட இறைவன் கொடுக்காத பகுதிகளை சிந்தித்து இபாதத்தை நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாச்சும் ஒரு விதத்துல அருள்கொடையை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். எனவே மீண்டும் தொழுகை சார்ந்த விஷயங்களுக்கு நாம் வருகிறோம். இத்தனை நியமத்துகளை அல்லாஹ் கொடுத்தாலும் கூட தொழுகைக்காக சற்றே நேரம் கொடுப்பதற்கு அடியார்கள் தொடர்ந்து தயக்கம் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜகாத்து வருஷத்துல ஒரு தடவை, காசு இருந்தால் கொடுக்கணும், இல்லாட்டி தேவையில்லை. ஹஜ்ஜு வசதி இருந்தால் கூட செய்ய வேண்டும், இல்லாட்டி அவசியம் இல்லை. ரமதான் வருஷத்துல ஒரு தடவை, ஒரு மாசம் மட்டும்தான். ஆனால் தொழுகை என்பது அன்றாடம் ஒரு மனிதன் மீது கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். நிக்கிற முடியலாட்டி உட்கார்ந்து தொழுகணும், உட்கார்ந்து உட்கார்ந்து தொழிய தொழுக முடியலனா படுத்து தொழுகணும், ஒது செய்ய முடியலாட்டி தைமம் செய்யணும், அதுவும் முடியலாட்டி கூட மனதளவில் நியத் செய்து கொண்டு தொழுகையை விட்டுவிட வேண்டும். மௌத்து வரைக்கும், சக்கராத்தினுடைய வேலை வரைக்கும், தொண்டைக்குழி வரை ஒரு மனிதனின் ரூஹ வந்து அடையக்கூடிய வரை அவன் மீதான தொழுகையின் கடமை ஒருபோதும் இஸ்லாத்தால் நீக்கப்படுவதில்லை. தொழ வேண்டும், தொழுகையில் பேணுதலாக இருக்க வேண்டும், விரும்பி தொழுக வேண்டும், இறைவனுக்காக தொழுக வேண்டும், சொர்க்கத்தை ஆசைப்பட்டும் நரகத்தை பயந்தும் நம்முடைய இபாதத்துக்கள் இருக்க வேண்டும். இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகம் சார்ந்த மறுமை சார்ந்த எல்லா வாசல்களையும் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக திறந்து விடுகிறான். எல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வாழக்கூடிய காலகட்டங்களில் தொழுகைகளில் பேணுதலாக இருக்கக்கூடிய நல்லடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்து நல்லொரு புரிவானாக.
ஆமீன்.
وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحان الله وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما.